தப்பு தப்பா போடுறாங்க, இனி பேட்டி கொடுக்க மாட்டேன். நடுராத்திரியில் வீடியோ போட்ட சுசித்ரா. பாடகி சுசித்ராவின் பேட்டி இணையத்தில் பெரும் புயலை கிளப்பிய நிலையில் தனது யூடியூப் பக்கத்தில் உருக்கமான வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் யூடியூப் சேனல்கள் தப்பு தப்பாக தலைப்பு போடுகிறார்கள், இதனால் இனி யூடியூப் சேனலுக்கு பேட்டி தரப்போவதில்லை என்று கூறியுள்ளார். இணையத்தில் எந்த பக்கம் சென்றாலும் பாடகி சுசித்ரா பேசியது பூராகரமாக பேசப்பட்டு வருகிறது. அண்மையில் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி அளித்திருந்த சுசித்ரா தனது முன்னாள் கணவர் கார்த்திக் குமார் ஓரின சேர்க்கையாளர் என்றும், இது எனக்கு திருமணமான 2 ஆண்டுகளில் தெரிந்துவிட்டது என்றும், ஆனால் இது எங்கள் தாய் தந்தையர்கள் சேர்ந்து நடத்தி வைத்து திருமணம் என்பதால் தான் பொறுமையாக இருந்ததாகவும், மேலும் தனுஷ் மற்றும் கார்த்திக் குமார் இருவரும் ஒரு அறையில் பல மணி நேரம் ஒன்றாக இருந்ததாகவும் பேசியிருந்தார். அது மட்டுமில்லாமல் suchi லீக்ஸ் என்பது ஒரு பிராங்க் தான், இதில் தேவையே இல்லாமல் என்னை கார்த்திக் குமார் மாட்டிவிட்டார் என்றார். அது மட்டுமில்லாமல் bayilvanranganathan படுமோசமான நபர், அவர் பத்திரிகையாளரே இல்லை, அவர் விட்டு படத்திற்கு ஏஜெண்டாக செயல்பட்டார் என்று அடுக்கடுக்கான புகாரை கூறி இணையத்தையே கதிகலங்க வைத்தார். ஒரே பேட்டியில் தனுஷ், ஐஸ்வர்யா, ரஜினிகாந்த், கார்த்திக் குமார், த்ரிஷா, bayilvan என ஒட்டுமொத்த கோலிவுட்டை வம்பு கிழுத்த சுசித்ரா இரண்டாவது பேட்டியில் ஷாருக் கான், கரண் ஜோகரையும் சீண்டினார். இவரின் இந்த பேட்டி இணையத்தில் மிகப்பெரிய அளவில் புயலை கிளப்பி இருக்கும் நிலையில் பாடகி சுசித்ரா தனது யூடியூப் சேனலில் உருக்கமான வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் மற்ற யூடியூப் சேனல்கள் என் பர்சனல் விஷயத்தை பற்றி பேசுவதில் ஆர்வமாக இருக்கிறார்கள். இதன் மூலம் அவர்களுக்கு வீவ்ஸ் வராங்க, காசு வருது. இதனால் தம்ப்லைன்ல கண்டபடி போடுறாங்க. Suchitra raped Dhanush, Suchitra raped Anirudh அப்படின்னு போட்டுவிட்டு இதற்கு ஒரு காரணத்தை சொல்றாங்க. இதனால் இனிமேல் நான் பேட்டி கொடுப்பதாக இருந்தால் டிவி சேனலுக்கு தான் பேட்டி கொடுப்பேன், எந்த யூடியூப் சேனலுக்கும் பேட்டி கொடுக்க மாட்டேன். பயில்வானுக்கும் எனக்கும் நடக்கும் சண்டையை நீங்க நல்லா ரசித்து பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று தெரியும், பாருங்க. ஆனால் அவர் என்னை முகத்தை பற்றி விமர்சித்து பேசியிருக்கிறார். 50 வயது ஆன பெண்ணிற்கு இப்படித்தான் முகம் இருக்கும். வேண்டுமானால் எனக்கு அழகு குறிப்பு ஒன்று சொல்லுங்கள், என் சேனலில் மட்டும்தான் பேசுவேன். அதில் தனுஷ் பற்றியோ கார்த்திக் குமார், bayilvanranganathan பற்றி இருக்காது. திரைப்பட விமர்சனத்தை பற்றி பேசலாம். மற்ற சேனலில் என்னை பற்றி பேசினால் அதற்கு போய் சண்டை போட்டுக்கொண்டு இருக்காதீங்க என்ற சுசித்ரா, உங்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள், என் சேனலை விட்டு போய்விடாதீர்கள் என்று ரசிகர்களிடம் கெஞ்சினார்.